மொழி என்பது மனிதன் தனது கருத்தை மற்றவர்களுக்கு உணர்த்த பயன்படக்கூடிய ஒரு கருவி. மொழியியல் அந்தந்த பகுதிகள், அந்தந்த வட்டாரம், அந்தந்த கலாச்சாரம், பண்பாட்டுக்கு ஏற்ப ஒலி மாறுபடும். அந்த ஒலி தான் பிற்காலத்தில் மொழியாக மாறியது. இப்போ உலக அளவில் மொழியியலார், லிங்குஸ்டிக் வல்லுநர்கள்லாம் சேர்ந்து எல்லா மொழிகளையும் ஒரு மனிதனுடைய வாயிலிருந்து பிறக்கிற பொழுது எதெது வழியாக வருகிறது, எந்தெந்த ஒலிக்கு என்னென்ன பெயர், அல்லது எந்தெந்த உறுப்புகளிலிருந்து என்னென்ன ஒலிகள் பிறக்கின்றன என்பதெல்லாம் அறிவியல் நோக்கோடு இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லது செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். கால வெள்ளத்தில் எழுத்துகள் மாறுவது இயற்கையே. இன்று கணினியில் தமிழ் எழுத்துகளுடைய வரி வடிவத்தை தங்களுக்கு வேண்டியவாறு மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்பொழுது வரி வடிவம் மாறுகிறது. அறிவியல் வளர வளர எழுத்துகளுடைய வளர்ச்சியும் மாற்றமும் இருந்து கொண்டு தான் இருக்கும். இங்ஙனம் காலந்தோறும் தமிழ் எழுத்தினுடைய வரி வடிவம் மாறிக்கொண்டே இருக்கிறது. இனிமேலும் மாற்றமும் வரலாம். அந்த அடிப்படையில் உலக மொழியியலார் ஒவ்வொரு ஒலியையும் எவ்வாறு பாகுபடுத்தியிருக்கிறார்கள் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். அதில் பார்த்திங்கன்னா தடை ஒலி, இப்போ தமிழில் மட்டுமா பார்ப்போம். தடை ஒலி, ஸ்டாப் பிளாசிவ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்னா, ஒலிக்கும்போது இப்போது வெளியாகும் காற்று இருக்குங்க இல்லையா, அந்த காற்றை ஏதேனும் ஒரு ஒலி உறுப்பு, அது நாக்காக இருக்கலாம், உதடாக இருக்கலாம், தொண்டை குழியாக இருக்கலாம், அப்படி தடுத்து நிறுத்தும் பொழுது வெளிப்படுத்தக்கூடிய ஒலி தான் தடை ஒலி அப்படின்னு பேர். என்னென்ன வார்த்தை, என்னென்ன எழுத்து அப்படின்னா, இப்பு, இக்கு, இச்சு, இத்து, இட்டு, இந்த வல்லினத்தில் இருக்கக்கூடிய 5 எழுத்துக்களும் இர் அதில் வராது. அதான் ஸ்டாப் அல்லது ப்ளாசிவ் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதனுடைய ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்படக்கூடியவர்கள் அதை பார்த்து பயன்பெற அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.